இந்த பகுதியில் ஒரு மாறுபட்ட கோணத்தில் என்னுடைய பேச்சை அமைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நான் திருவருட்பாவை ஆராய்ந்து எம்லிட் என்ற பட்டம் பெற்றேன். அதன் தொடர்பாக பொள்ளாச்சி வள்ளல் நா மகாலிங்கம் என்பவர்கள் நெருங்கி பழகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முப்பெரும் விழா என்று கொண்டாடுவார். அதிலே அக்டோபர் ஐந்தாம் தேதி வள்ளலார் பிறந்தார் நாளான காரணத்தினாலே என்னை பேச அழைப்பார். ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் அப்படி அக்டோபர் ஐந்து பேசி வந்தேன். அதுல ஒரு குறிப்பிட்ட நாள் அன்று, அதற்கு முன்னாலே, அந்த இந்த சம்பவத்தை சொல்வதற்கு முன்னாலே எனக்கு ஏன் இந்த வாய்ப்பை இவர் கொடுத்தார் என்பதற்கு ஒரு இரண்டு மூன்று காரணங்கள் உண்டு. ஒன்று, நான் ஆராய்ந்த பெற்ற பட்டம். இரண்டாவது, அந்த காலத்தில் இந்து சமய துறையில் ஆணையராகவும் செயலராகவும் இருந்த கமிஷனர் செக்ரட்டரி திரு பாலகிருஷ்ண பிள்ளை என்பவர் ஆராய்ந்து பனிரெண்டு பகுதிகளாக திருவருட்பாவை வெளியிட்டார். அவர் அவரின் அண்ணன் திரு சண்முக பிள்ளை என்பவருடைய மூத்த மகளின் மகள் வைத்து பெயர். எனக்கு பாலகிருஷ்ண பிள்ளை சின்னதாத்தா ஆகுது. அது ஒரு தகுதியாக அவர் கருதி இருக்கக்கூடும். மூன்றாவது, என்னுடைய தந்தையின் தந்தை வரதலிங்க பிள்ளை, புலவரேறு வரதலிங்க பிள்ளை என்பவர் மிகவும் புகழ் பெற்ற ஒரு அறிஞர். அதுவும் அவருக்கு தெரியும். திரு பாலகிருஷ்ண பிள்ளை அறிவார், திரு வரதலிங்க பிள்ளையும் அறிவார், நா மகாலிங்கம் அவர்கள். எனவே இந்த மூன்று காரணங்களினால் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி என்னை பேசச் சொல்லுவார். அதிலே ஒரு சம்பவம், சித்தர்கள் காலம் கடந்து வாழ்ந்தவர்கள் அப்படி என்று ஒரு குறிப்பிட்ட நபரை மனதிலே வைத்துக் கொண்டு பேசினேன். அவர் பொன்னம்பலசாமி என்று அக்காலத்திலே அழைக்கப்பட்டவர். அவரை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் என்னுடைய குருநாதர் திரு தேவராஜ பிள்ளைவர். அந்த பொன்னம்பலசாமி எனக்கு அறிமுகப்படுத்திய பொழுது அவர் நூத்தி எழுபது வயதுகள் ஆகின்றன என்று சொல்லி என்னுடைய குருநாதர் அறிமுகப்படுத்தினார். இதை பல பேர் நம்பாமல் இருக்கக்கூடும், என்றாலும் காலம் கடந்து வாழுகின்ற சித்தர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை சொன்னேன். அடுத்து பேச வந்த மகாலிங்கம் அவர்கள், மாணிக்கவாசகர் சொல்லியது உண்மைதான். இன்னைக்கும் புரவிபாளையம், கோவை மாவட்டத்திலே புரவிபாளையம் என்ற ஒரு ஊரில் ஜமீன் மாளிகையில் நூற்றி எழுபது வயது உடைய ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னார். சொல்லி முடித்து பேசி முடிந்த பிறகு அவரை பார்க்க வேண்டும் என்று நான் விழைகின்றேன். என்னுடைய விழையை புரிந்து கொண்டு அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பொள்ளாச்சி அழைத்து போனார். அழைத்து போய் அதன் பின்பு நாச்சிமுத்து கவுண்டர் என்ற நபரின் மூலமாக புரவிபாளையம் அழைத்துக் கொண்டு போகச் சொன்னார். புரவிபாளையத்தில் அந்த ஜமீன் இல்லம் மிகப்பெரிய காவல் சுவர்களை உடையது. அப்பொழுது ராஜபாளையம் நாய்கள் இங்கும் அங்குமாக அச்சம் தர வகையில் சுற்றி கொண்டிருக்கும். ஆனால் யாரையும் எதுவும் செய்யாது. அழைத்துக் கொண்டு போன திரு நாச்சிமுத்து அவர்கள் அப்பொழுது அந்த துறவி, அவர் கோடி சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டவர். அவர் பேச்சிலே அடிக்கடி கோடி கோடி என்ற சொல் பிரயோகம் வரும். தனுஷ்கோடியில் ஒற்றை காலில் தவம் செய்தவர் என்ற ஒரு கருத்து உண்டு. அதனாலே அவர் கோடிசாமி எனப்பட்டார் என்ற கருத்தும் உண்டு. இப்பொழுதும் தனுஷ்கோடியிலே ஒரு நினைவு ஆலயம் உண்டு. அப்பொழுது அந்த காலகட்டத்தில் சுவாமிகளை கவனித்து வந்தவர், கேட்டை திறக்கிறது, அவர் பார்வை அனுமதிக்கிறது, அது போன்ற செயல்களில் ஈடுபட்டவர் நாச்சிமுத்து என்பவர். இதை அடுத்து தொடர்கிறேன்.